Let the world hear his word.
நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன். யாத்ராகமம் 2வது அதிகாரம் 9வது வசனம். தேவபக்தியுள்ள ஒரு தாயை கொண்ட எந்த பிள்ளையும் சாதாரண பிள்ளையாக இருக்க முடியாது என்று ஆப்ரஹாம் லிங்கன் கூறினார். அவ்விதமாகவே ஆப்ரஹாம் லிங்கன் தலை சிறந்த ஒரு மனிதராக உருவாவதற்கு அவருடைய தாயார் காரணமாக அமைந்தார். வரலாற்றில் அநேக மாமனிதர்கள் உருவாவதற்கு அவர்கள் தாய்மார்களே காரணமாக அமைந்தனர். ஆப்ரஹாம் லிங்கனின் தாயார் நான்சி மரிக்கும்போது அவருக்கு 35 வயது. அப்போது ஆப்ரஹாம் லிங்கன் 9 வயது சிறுவனாக இருந்தார். ஆனால் அவருடைய வளர்ப்பு தாயின் அன்பும் ஆதரவும் தான் தன் உயர்வுக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது என்று லிங்கன் கூறினார். அதை போலவே சபை பிதாக்களில் ஒருவரான அகஸ்டின் என்பவரின் தேவபக்தி நிறைந்த ஜெபிக்கும் தாயாகிய மோனிகா தான் அவரை உருவாக்க காரணமாக இருந்தார். அகஸ்டின் அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தபோது அவருடைய தாயார் மோனிகாவின் கண்ணீரின் ஜெபம்தான் அவரை சிலுவைக்கு அருகில் கொண்டு வந்தது. ஜெபிக்கும் தாயாக இருந்த சூசன்னா வெஸ்லியின் ஜெபம்தான் அவருடைய 2 பிள்ளைகளாகிய ஜான் வெஸ்லி மற்றும் சார்ல்ஸ் வெஸ்லி ஆகியோரை வல்லமையான ஊழியர்களாக வளர்த்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய உன்னத திட்டங்களை நிறைவேற்ற தாய்மார்களைத்தான் அநேக இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறார். தங்கள் பிள்ளைகளை குறித்த உள் உணர்வுகளை அவர்களுக்கு கொடுத்து தங்கள் பிள்ளைகளை மிகவும் பாதுகாப்பாக தமக்காக வளர்க்க தேவன் அவர்களை பயன்படுத்தி இருக்கிறார். இஸ்ரவேலர் எகிப்திலே அடிமைகளாக மிகவும் நெருக்கப்பட்ட போது தேவன் அவர்களுக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்த சித்தம் கொண்டார். அந்த தலைவனாகிய மோசே பிறந்தபோது அந்த குழந்தையை பார்வோனின் ஆணைப்படி கொலை செய்ய சம்மதிக்காமல் அதை 3 மாதம் ஒளித்து வைத்து வளர்த்தார் அவருடைய தாயாகிய யெகோபேத். பின்பு நைல் நதியில் போடப்பட்டாலும் தேவன் மோசேயை பாதுகாத்து மீண்டும் அதன் தாயிடமே மோசேயை வளர்க்கும் பொறுப்பை கொடுத்தார். தன்னிடத்தில் மோசே வளர்ந்த நாட்களில் மிகுந்த கவனமாக அந்த குழந்தையை அவர் வளர்த்தார். பிற்காலத்தில் தேவன் அவரை வல்லமையாக பயன்படுத்தி இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார். தீமோத்தேயுவின் தாயும் அவருடைய பாட்டியும் சேர்ந்து விசுவாசமுள்ள ஒரு இளம் ஊழியனாக தீமோத்தேயுவை உருவாக்கினார்கள். மாரோ கிரஹாம் என்பவர் பில்லி கிரஹாமின் தாயார். அவருடைய தாயார் தான் பில்லி கிரஹாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள காரணமாக அமைந்தார். ஜஸ்ட் ஆஸ் I ஆம் என்கின்ற தன்னுடைய புத்தகத்தில் பில்லி கிரஹாம் தன் தாயார் தான் தன்னுடைய குடும்பத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் ஒற்றுமைக்கும் காரணமாக அமைந்திருந்தார் என்று கூறியிருக்கிறார். என் தாய் தகப்பனின் ஜெபம்தான் என்னையும் என் மனைவி ரூத்தையும் பிள்ளைகளையும் எங்கள் ஊழியத்திலே பாதுகாத்தது என்றும் அவர் கூறினார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தாய்மார்களாகிய நாம் அனைவரும் தேவனுக்காக நம் பிள்ளைகளை வளர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் அதை உண்மையாக செய்தால் தேவன் அதற்குரிய பிரதிபலன்களை நமக்கு தருவார். ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த பிள்ளைகளை அவருக்காக கவனமாகவும் ஜெபத்துடனும் பொறுப்புடனும் வளர்ப்போம். இந்த உலகம் இன்னும் பல்லாயிரக்கணக்கான பில்லி கிரஹாம்களை காணட்டும். God bless you. We wish all the mothers a happy Mother's Day.